அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் எங்கும் வெளியாகி படம் வந்து அதிரி புதிரி கீட்டு திரையிட்ட இடமெல்லாம் அப்படியே திருவிழா கூட்டம் தான். ப்ரீ புக்கிங்லேயே ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கு நம்ம தலைவரோட கூலி. அந்த அளவுக்கு வந்து கூலி படத்தோட ஹைப்பு. மேலும் படத்தின் வந்து முதல் நாள் வசூல் பற்றி வந்து ரமேஷ் பாலா அவர்கள் வந்து நூற்றி எழுபது கோடி வசூல்னு போட்டிருந்தாங்க. ஆனால் சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க, நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூல் முதல் நாள் வசூல் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதில் ஒருத்தங்க மட்டும் அப்படியே க கதறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தற்கொலைகள் மட்டும் வந்து வயிறு எரியுது போல். ரொம்ப எரிஞ்சால் அந்த செலிசுலாம் வாங்கி தடவிக்கிங்களாடி, ஏன்டா இப்படி உயிரை வாங்கி தொலைக்கிறீங்க? இதெல்லாம் கூட ஓகே. தயாரிப்பு தரப்புலேருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தோரு கோடி அறிவிச்சது தான் தாமதம். உடனே இந்த காக்கா கூட்டம் பதிலுக்கு ஜனநாயகம் போஸ்டரை போட்டு நூற்றி ஐம்பத்தொன்று புள்ளி அஞ்சு கோடின்னு வசூல் பண்ணியிருக்குன்னு போடுறாங்க. இவங்க எந்த அளவுக்கு வந்து தலைவர் மேலே எந்த அளவுக்கு வன்மமாக இருக்காங்கன்னு இது மூலமாக தெரியுது. ஆ உங்களுக்கு இருக்குடா டேய், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறு எலெக்ஷனில் வச்சு செய்கிறேன்டா எல்லாம். டேய், இப்படி எல்லாம் வந்து போஸ்டர் அடிக்கிறதுனால தான்டா இவங்களை தற்கொலைன்னு சொல்கிறான். ஆ மேலும் படம் வந்து நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூலானதுக்கே இப்படி எரிஞ்சிட்டு இருக்காங்க. பதிலுக்கு வந்து அவங்க அவங்களும் வந்து வடை சுட்டுக்கிட்டு கிடக்குறாங்க தற்கொலைகள். படத்தோட மொத்த வசூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் கழிச்சு இவ்வளோ வசூலாக இருக்குது, ரெண்டாயிரம் கோடி வசூலாக இருக்குன்னு சன் பிக்சர்ஸ் அறிவிச்சிட்டாங்கன்னா இவங்களும் பதிலுக்கு வந்து ஜனநாயகம் ரெண்டு ஜனநாயகமா புலநாயகமா ரெண்டாயிரத்தி ஒரு கோடி வசூலாச்சு அப்படின்னு போடுவாங்க.